இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னாக்கா, விரால் மீன் கிரேவி செய்ய போகிறோம். செஞ்சு ஒரு புடி பிடிக்க போகிறோம். வாங்க பார்த்துடலாம்.
வடிக்க வடிக்கும் போது சாம்பலை தொட்டுக்குவோம். சாம்பலை தொட்டால் தான் அதோட கிரிப்பு நல்லா பிடிக்கும். போய் ஆகும். நல்லா கட் பண்ணிக்குவோம். நல்லா இவர் ஆட்டத்தை தாங்க முடியாது.
ஆயத்துக்குள்ளே பெரும்பாட போயிடுச்சு. கடாய் வச்சுக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு வெந்தயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம்.
வெங்காயம் நல்லா வதங்கிச்சு. இப்போ நல்லா தக்காளி போட்டுக்கலாம்.
நான் பண்ணுற பர்ஃபார்மன்ஸில் கல்லுப்பு போட்டுக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மசாலா போட்டுக்கலாம். எப்படி விளையாடுடா? எப்படி சாப்பிட்றியா? புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு அரைச்சிக்கலாம்.
என்ன தெரிகிறது அங்கே? அதுக்கேடா குழம்பு கொதிக்குதுடா, நேரம் ஆச்சு, பசி எடுத்துடா.
என்னமாம்மா இப்போ தான் சாப்பிட்டீங்க, அதுக்குள்ளே பஸ் எடுக்குதா? இது ரெடி ஆச்சு, அவ்வளோதான்.
சாப்பிட்டு ஒரு மணி நேரம் ஆகுது.
இந்த முடிஞ்சிச்சு, அவ்வளோதான், ரெடி ஆச்சு. அப்படியே போடுறான். தண்ணியை நல்லா இறுகட்டி தான் நம்ம போடணும். நம்ம மினி பதப்படுத்தி கொஞ்சம்
அலசி வச்ச மீன் போட்டுக்கலாம். நல்லா கட்டியாக பக்காவாக ரெடி ஆயிடுச்சு குழம்பு.
பட் வாசனை அப்படியே அப்பா வச்சு நிற்க நாக்கே ஊறுது. நீ வச்சு ஒரு புடி பிடிப்பு வாங்க. சும்மா அதிகமாக சமைச்சாச்சு விரால் மீன் குழம்பு. இவனை ஒரு புடி பிடிப்போம். இன்னைக்கு பிடிச்சி என்ன டேஸ்ட் நான் வந்து சொல்கிறேன். வீடியோவில் வந்து பாருங்க வாங்க. பா
ம் வேற லெவல்.
இவன் வேற டேஸ்ட் கொடுக்குறான். அப்பா ஆளுமா
வேறு
ம் ஏரி மீன், ஏரி மீன் தான்டா.
நல்ல
பாப்பா
எச்சி ஊறுது, சாப்பிட முடியல. காரமாக இருக்க.
இவன் வேற லெவலு. நல்லா இந்த நாட்டு வேற பக்காவா இல்லப்பா.
நாட்டு விரல்னா நாட்டு விரல் தான். சும்மா அருமையாக இருக்குது நாட்டு விரல் மீன்.
இவன் எந்த அளவுக்கு டேஸ்ட் கொடுப்பான்னு நான் பார்க்கவே இல்லை. நல்லா பக்கா டேஸ்ட் ஆகுது.
வேற லெவல் டேஸ்ட்.
அம்மா நல்லா இவன் வாயோட வாய் வச்சு விட்டுன்னு போயிடா.
சாப்பிடா.
பா
ம்
வேற லெவல்.
சுத்தமாக இருக்கு.
குழம்பு பக்காவாக சமைச்சாச்சு, வேற லெவல் ருசிச்சாச்சு. இன்னைக்கு ஒரு புடி வேற லெவல் விரால் மீன் குழம்பு. எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறுபடியும் அடுத்த வரையில் சந்திப்போம். பாய்.
பாய்.